ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு அரசர் தன் வீரர்கள்லாம் கூப்பிட்டு, "டேய், ஊருக்குள்ளே புலி வந்துருச்சு, நம்ம மக்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்குது, அதை போய் பிடிச்சிட்டு வாங்க" அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றாரு. இவங்க என்ன பண்ணுறாங்க, போயிட்டு திரும்ப வரும்போது கையில் நாலு பட்டு பூச்சியும் நாலு வண்ணத்து பூச்சியும் கொண்டு வந்து அரசர் கையில் கொடுக்குறாரு. அரசர் வாங்கிட்டு ஒன்றுமே புரியல. ஐயா, என்னடா பண்ணுறீங்க? நான் என்னத்தை கொண்டு வர சொன்னால் நீங்கள் என்னத்தடா கொண்டு வரியா அப்படிங்கிறார். உடனே அந்த வீரர்கள்லாம், அரசரே, நாங்கள் போனோம், அந்த சிங்கத்தை பிடிக்க முடியல, அது தப்பிச்சுட்டு போயிருச்சு. அதனால் வர்ற வழில கலர் கலராக இருந்துச்சு, உங்களுக்கு தான் பிடிக்குமேனு இதை எடுத்துகிட்டு வந்தேன் அப்படிங்கிறானு. அரசர் கடுப்பாகிறாரு. விட்டாரு பாருங்க, அரை பலார் பலார்னு விட்டார் நாலு அறை எல்லாத்துக்கும். ஓடி போயிருக்கடா, கண்ணு முன்னாடி நிற்காதீடா அப்படின்ட்டாரு. இந்த கதை இஸ்ரேலுக்கு நல்லா பொருத்தமாகிக்குது. அதான் இஸ்ரேல் மக்கள் எல்லாம் என்ன சொன்னாங்க, இந்த நெத்தனியாகு அந்த இராணுவத்திட்ட சொன்னது, ஏ ஹமாஸை பிடிச்சி தூக்கிட்டு வாங்க நம்ம ஊருக்கு, அவங்கள அடித்து கொல்லுங்க, இதைத்தான் சொன்னாங்க இஸ்ரேல் அந்த மக்கள். இவன் என்ன செய்கிறான், உலகத்தில் எந்த ஒரு வீரனு இராணுவமும் பண்ணாத வேலை, அதான் என்ன சொல்றது, குழந்தைகள், பச்சை பச்சை குழந்தைகள், பெண்கள் எல்லாம் அடித்து கொல்றான். இந்த முட்டாள்தனமான இவங்களை இவங்க என்னைக்கு செருப்படி அடிக்க போகிறாப்புல தெரியல. இப்போது போராட்டம் நடக்குது, அது இன்னும் வீரியமாகும் போது தான் இவனுக்கு இருக்குது அடி. அது எப்போ நடக்க போகுதுன்னு சீக்கிரம் நடக்கும். இப்போ ஹமாஸ் போராளிகள் வச்சு செய்கிற வீடியோவை தான் பார்க்க போகிறோம். பல சம்பவங்கள் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க நம்ம வீடியோ பார்த்துக்கிட்ட அதை நான் முழுசாக சொல்கிறேன். அதாவது நேற்று வந்து பயங்கர சண்டை நடந்துக்கிறது. அதாவது ரெண்டு பேருக்கு, ஹமாஸுக்கு அவங்களுக்கு நேரடி சண்டை ரொம்ப நேரம் நடந்துருக்குது. நேற்று வீடியோவில் வந்து பாருங்க, நேரடி சண்டை தெரியுதா? ரெண்டு பேரும் நல்லா மோதிக்கிட்டாப்புல. அப்போ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சரியான சண்டை நேற்று நேரடியாக. இதில் என்னன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னு சொன்னால் இதில் வந்து இது தெரியுதா இவங்க, அதாவது இதில் இந்த மாதிரி ஃபோட்டோ வந்தாவே இஸ்ரேல் வெளியிட்டது தான். ஃபோட்டோ வந்தால் ஹமாஸ் இதில் இஸ்ரேல் இராணுவம் அவங்க செய்திகள் வர்றது தான். இப்போ என்னன்னு சொன்னால் ஐந்து பேர் முதல்ல வந்து இறந்ததா செய்தி வந்துச்சு. Five more IDF soldiers were killed. இதில் வந்து நான்கு பேர் ஃபோட்டோ தான் வந்துச்சா, நான்கு பேர் ஃபோட்டோ வந்து. அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அடுத்து கொஞ்ச நேரத்தில் எட்டு பேர் கில்லுடு, எட்டு பேரை முடிச்சிட்டாப்புல, சம்பவம் பண்ணிட்டாப்புல எட்டு பேர். அதுக்கப்புறம் என்ன, அது மட்டும் இல்லாமல் 13 others were injured, six of them seriously. 13 பேர் காயம், படுகாயம். அதில் ஆறு பேர் வந்து ரொம்ப சீரியஸாக இருக்கிறாப்புல. ஃபஸ்ட்டு அஞ்சு பேர், அப்புறம் எட்டு பேர் வச்சு செய் செய்ன்னு செஞ்சுக்கிறாப்புல நேற்று ஹமாஸு. இப்போ என்னென்னா அதுக்கப்புறம்னா தொடர்ந்து இந்த இதனை ஹெலிகாப்டரில் வந்து அந்த இஸ்ரேலில் இறந்து போனவங்களை தூக்கிட்டு போகிறது வர தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. நேற்று வந்து இறந்து போனவங்களாம் ஹெலிகாப்டர் தூக்கி தூக்கிட்டு போகிறாப்புல அந்த வீடியோ இந்த பாருங்க.
ஹமாஸை போட்டு பொல பொலன்னு பொழந்து அவங்கள போட்டு தள்ள எல்லாத்தையும் தூக்கிட்டு போகிறானோ, செத்து கிடக்கிறவங்க, அதுக்கிற பட்டும் காயம் அடைஞ்சு கிடக்கிறவங்க எல்லாத்தையும் தூக்கிட்டு போகிறானோ. இது பக்கம் நான் ஒவ்வொரு வீடியோலையும் இதை காமிக்க வேண்டியதாக இருக்குது. அங்கே இஸ்ரேலோட அழுகுரல், தொடர் அழுகுரல் நமக்கு இந்த பாருங்க அழுவிக்கிட்டே இருக்கிறாப்புல பாருங்க, பாவமாக இருக்குது அந்த இறுதி ஊர்வலம் அழுவை.
מעוז אהוב שלנו.
ஓட விட்டு காமிக்கிறோம் நான். இந்த பாருங்க,
מעוז שלי.
ஒரே இஸ்ரேலில் அந்த இறுதி அஞ்சலி.
אהוב ליבי.
இந்த அடுத்து கொஞ்சம் அங்கிட்ட ஒரே ஒரே அழுகுரல் தான். நமக்கே கொஞ்சம் பார்க்க நமக்கே பாவமாக தான் இருக்குது, ஏன்டா இப்படி பண்ணுறான்னு சொல்லி. ஆனால் அவருக்கு வந்து கல் நெஞ்சக்காரன் போல தெரியும் நெத்தனியாகு. அவன் நாட்டு மக்கள் செத்தாலும் ஒன்றும் பெருசாக எடுத்துக்கிற மாட்டேங்கிறான், ஆப்போசிட் நாடு செத்தாலும் கவலைப்பட மாட்டேங்கிறான். எனக்கு என்னன்னு இருக்கிறான் கல் நெஞ்சக்காரன். இந்த இது ஒரு ஊர்துவலம் நேற்று அம்மா செஞ்சதில் தூக்கிட்டு போகிறாப்புல பாருங்களேன். போட்டு போட்டு பொல பொலந்தான் பொழக்கிறாப்புல ஹமாஸு. ஏகப்பட்ட பேர் காலி. இந்த இதை பாருங்க. அதாவது இது என்ன அப்படின்னு சொன்னால், நான் இது ஓட அஸ்ஸாம் வீடியோ வெளிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதில் வந்து நான் ஓட விட்டு காமிக்கிற பாருங்க. தனி ஒரு ஆள் நம்மளை மாதிரி சாதாரண ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஒரு இதை பாருங்க, போய் மெர்காவாட்டாங்க தாக்கிட்டு ஓடி வந்துக்கிட்டே இருப்பார். தனி ஆள் போடுறான் போட் அங்கே பாருங்க, போட்டு தனி ஆள் தனி ஆள். அதாவது இதில் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம ஒரு இராணுவ இப்போ இஸ்ரேல் அந்த ஐடிஎஃப்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இராணுவோட சேஃப்டி ஓட அணிஞ்சிக்கிட்டு இதாக தானே போகணும். உண்மையில் நம்மளை மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு போகிறாரு, ஆள் தூக்கி தாலி கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறாரு. சரியான சம்பவம். இந்த மாதிரி வந்து பண்ணுறாப்புல. நம்ம இந்த அடுத்த இதை அதுக்கு முன்னாடி என்னன்னு சொன்னால், நம்ம வந்து என்ன நம்ம இவர் நம்ம அபு உபைதா அறிவிக்கிறாப்புல என்ன சொல்கிறாப்புலன்னு சொன்னால், அதாவது வந்து கடந்த 3 நாளையில் வந்து நாங்கள் வந்து சாரி 4 நாளையில் 48 பேரை கொன்றுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. 48 பேரை கொன்னுட்டோம், 25 வாகனங்களை அழிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறார். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 12 பேர் மேலே காலி பண்ணியிருக்காரு. அதுபோல் யஹ்யா சின்ஹா ஹமாஸ் தலைவர் அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னால், இதுவரைய நாங்கள் வந்து 5000 பேரை கொன்றிருக்கிறோம். அதில் 3ல் ஒரு பாதி, அதாவது 1700 பேர் வந்து சாரி 5000 பேர் தாக்கியிருக்கிறாங்க எங்கள் ஹமாஸ். அதில் வந்து 3ல் ஒரு பாதி 1700 பேர் கணக்கு, ஒரு 1700 பேரை கொன்னுட்டோம். 1700 பேர் பட்டும் காய அடைஞ்சு கிடக்குறாங்க. 1700 பேர் ஊனமுற்று, அதாவது கை கால் இழந்து கிடக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. இதில் நம்ம இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இது இவர் சொல்கிறதுக்கு முன்னாடியே இஸ்ரேலுடைய ஊடகமே சொல்லியிருக்கிறாப்புல. இஸ்ரேல் 12 வந்து 5000 பேர் இங்கே சாவ சொல்லாமல் 5000 பேர் படுகாயம் அடைஞ்சு கிடக்குறாப்புல அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் 12 அந்த சேனல் சொல்லியிருக்கிறாங்க. அவங்களும் சொல்லியிருக்கிறாப்புல. நெத்தனியா போய் அந்த அடிபட்டு ஹேண்டிகேப்டாக கிடக்குறாங்கல்ல, அவங்க முன்னாடி ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்திருக்காரு, அதெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. அவங்க வந்து அவங்களும் அதை சொல்கிறாங்க. நிறைய பேர் அந்த 5000 இதில் 3000 பேர் வந்து கையை இழந்து காலை இழந்து இந்த மாதிரி பல பாதிப்புக்கு உள்ளாகி கிடக்குறாப்புல அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அதுபோல் இவர் வந்து முன்னாள் இராணுவ அதிகாரி. இவர் என்ன சொல்கிறார் இஸ்ரேல்னா, இஸ்ரேல் should consider changing, Israel வந்து உங்களுடைய வியூகத்தை மாற்றுங்க, நீங்கள் போர் வியூகத்தை மாற்றுங்க, இந்த நிலமையில போனால் ஹமாஸ் அழிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிக்கிறார். அப்போனா என்ன அர்த்தம்? மறைமுகமாக உங்களை தாண்டா அவன் அழிக்க போகிறான், நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. இராணுவ 5000 பேர் பட்டு காயம் அடைஞ்சு கிடக்குறான்னு அவன் சேனலில் சொல்கிறாங்க. அப்போ பார்த்துக்கங்க. அப்போ இதனால தான் வந்து நிறைய இடத்துல withdraw பண்ணியிருக்காங்க. இந்த இதை பாருங்கள், இந்த இவங்கெல்லாம் போட்டு செஞ்சு விட்டாப்புல ஹமாஸ், இதெல்லாம் இறந்து போய் கிடக்குற. இதெல்லாம் இன்னைக்கு நடந்தது, இது இன்னைக்கு நடந்த விஷயம். இந்த அபு உபைதா சொன்னது 35 மிலிட்ரி வெஹிக்கிள்ஸு, இது 48 பேரை காலி பண்ண இது இந்த இவர் ஆளை முடிச்சு விட்டாப்புல. இது என்னன்னா, இது வந்து அவங்க விமானம், போர் விமானம், இஸ்ரேல் போர் விமானத்தைய சுட்டு வீழ்த்திட்டாப்புல ஹமாஸு. இந்த பாருங்க, அந்த நாட்டுக்குள்ளேயே போராட்டம் வெடிக்குது. அந்த இஸ்ரேல் கொடியை வந்து எரிக்கிறாங்க அந்த நாட்டு மக்களை. இவங்களை அரெஸ்ட் பண்ணுற குழந்தையெல்லாம் வந்து கடூரமாக அரெஸ்ட் பண்ண, அது ஒரு பக்கம் ஒரு வீடியோ. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இவர் வந்து withdraw பண்ணுறாரு, அடி தாங்க முடியல, கடுமையான அடி. இந்த இருக்கு பாருங்க, withdraw பண்ணுறாரு பாருங்க. நிறைய ஏரியாவிலேருந்து டல்லல் அவார்ட், அல் அலைவு, சப்ரா, இந்த மாதிரி நிறைய இடத்துலேருந்து அடி தாங்க முடியாமல் திரும்ப அழைச்சிக்கிறாங்க இராணுவத்தை. போதும் அங்கே அப்பா நாய் அடி பேய் அடி அடிக்கிறான்னு சொல்லி திரும்ப இழுத்துட்டாங்க. அது மாதிரி பார்த்தா அஸ்ஸாம் நிறைய வீடியோ வெளியிட்டிருக்காங்க, அதெல்லாம் காமிக்க முடியாது. அது போல் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் இன்னொன்று சொல்லணும், என்னன்னு சொன்னால், ஹிஸ்புல்லா அவங்களும் இப்போ இந்த ஒரு 4-5 நாளாக பயங்கரமான அடி போட்டு புர்கான் அவங்க ஏவுகணை வச்சுக்கிட்டு இந்த இது பண்ணுறாங்க. இதுலையா வந்து இஸ்ரேல் வந்து லேசில் ஒத்துக்கிற மாட்டான். 10 பேர் செத்தா ஒரு ஆள் செத்ததா சொல்லுவான். இந்த இதுலேயே இஸ்லாமிக் கிரியேட் பப்ளிகேஷன் சொல்லி ஒத்துக்கிட்டான். ஒரு ஆள் வந்து இறந்துட்டாங்க, ஒரு ஆள் படுகாயின்னு சொல்லி தாக்குனதை வந்து ஹிஸ்புல்லா தாக்குனதை முந்தா நாள் நினைக்கிறான், ஒத்துக்கிட்டான். நிறைய இந்த மாதிரி இந்த உங்கள் புர்கான் ஏவுகணை போய் தாக்குது பாருங்க, செஸ்ட்டு மிஸ்ஸு, அந்த ஊடு தாக்காம பக்கத்தில் மலையை தாக்கிக்குது. இவன் அந்த அளவுக்கு புர்கான் ஏவுகணை போய்கிட்டே இருக்குது. இப்படி இஸ்ரேலை வந்து வச்சு செய் செய் செய்ன்னு செய்கிறாப்புல. பயங்கர அடி இஸ்ரேலுக்கு. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி தான் ஒரு போர் நிறுத்த வரணும், அனைத்து மக்களும் நிம்மதியாக கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.